Hello viewers, welcome to Tickling Taste. நாம் வீட்டில் கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் ரொம்ப ஈஸியாக நம்ம கிச்சனில் எப்படி செய்கிறது அப்படிங்கிற kitchen tips இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு பார்க்கலாம். சமையலுக்காக லெமன் யூஸ் பண்ணிவிட்டு மீதி லெமன் இருக்கும். இதை ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னாக்கா காஞ்சு போயிடும். இந்த மாதிரி நம்ம எதுவுமே பயன்படுத்தாமல் வீணாக போகக்கூடிய இந்த லெமனை என்ன செய்யலாம் அப்படின்னா, கிராம்பு நாலஞ்சு எடுத்துக்கிட்டு இதை வந்து இப்படி உள்ளே சொருகி வைக்கணும். இப்போது மழையும் வெயிலும் நமக்கு மாறி மாறி இருக்கனால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெங்காயம், தக்காளி இதிலெல்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த சின்ன சின்ன கொசு வந்துடும் பார்த்திங்கன்னா. அந்த கொசுவை விரட்டுறதுக்கு இது ஒரு சூப்பரான மெத்தடு. நாம் சமையலுக்கு அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய வெங்காயம், தக்காளி, இந்த மாதிரி பூண்டு இல்லைன்னா உருளைக்கிழங்கு இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க கூடையில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லெமனில் கிராம்பை நம்ம சொருகி வச்சுட்டோம் அப்படின்னாக்கா அந்த வாசத்துக்கு அந்த சின்ன சின்ன ஃப்ளைஸ் வராது. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த டிப் பார்ப்போம். முழு எலுமிச்சம்பழத்தை பாதியாக கட் பண்ணி ஒரு ஹாஃப் லெமன், பாதி எலுமிச்சம்பழம் மட்டும் எடுத்துக்கணும். இதுக்கு மேலே பேக்கிங் சோடா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டு விட்டுறணும். போட்டு விட்டுட்டு இதை அப்படியே கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நமக்கு ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய அந்த ஸ்மெல் அது எல்லாத்தையுமே இது பார்த்திங்கன்னா உள்வாங்கிக்கும். ஃப்ரிட்ஜு வந்து எந்த விதமான ஸ்மெல்லும் இல்லாமல் திறக்கும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த டிப்பு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப் பார்ப்போம். இது என்ன அப்படின்னாக்கா இப்போ இருக்கக்கூடிய இந்த மழை சீசனுக்கான டிப்பு தான் இது. இது பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம், தக்காளி இந்த கூடைங்கள்லாம் என்ன ஆகும் அப்படின்னாக்கா இந்த சின்ன சின்ன கொசுக்கள் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பார்த்தோம் பார்த்தீங்களா. அதுக்கு ரெண்டாவதாக ஒரு மெத்தட் வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். இதுவுமே ஒரு எஃபெக்டிவான மெத்தட் தாங்க. ஒரு பூண்டு பல் அதை எடுத்துக்கிட்டு அதில் ஒரு ரெண்டு கிராம்பை இதில் வந்து சொருகி அதை அப்படியே அந்த தக்காளி மேலே, வெங்காயம் மேலே எந்த கூடை வச்சுருக்கோமோ அந்த கூடையில் வந்து அப்படியே வச்சு விட்டுறணும். உருளைக்கிழங்கு இது எல்லாமே நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் போட மாட்டோம் இல்லைங்களா, வெளியே தான் வச்சுருப்போம். இது மேலே நம்ம வச்சு விட்டுறணும். அப்படி நம்ம ஒரு ரெண்டு மூணு பூண்டு பல் அந்த மாதிரி வைக்கிறனால என்ன ஆகும் அப்படின்னா அந்த சின்ன சின்ன கொசுக்கள் வராமல் தடுக்கப்படும். நமக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஹைஜீனிக்காக இருக்கும். மொதல் சொன்ன ஒரு மெத்தடு, இப்போ சொன்ன ஒரு மெத்தட் ரெண்டுமே ரொம்ப எஃபெக்டிவான மெத்தடுங்க. இந்த ரெண்டையுமே நீங்கள் அவசியம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க இப்போ நெக்ஸ்ட் பார்ப்போம். புதினாவை ரொம்ப நாள் வாடாமல் எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிற டிப் பார்க்க போகிறோம். பொதுவாகவே புதினா வாங்கிட்டு வந்தோடனேயுமே இதில் இருக்கக்கூடிய இந்த பழுப்பு நிற இலைகள் எல்லாத்தையுமே வந்து ஃபஸ்ட்டு எடுத்துடணுங்க. எடுத்துட்டு அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்க அந்த காம்புக்கு கீழே அடிப்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அது எப்போவுமே கொஞ்சம் காஞ்சிருக்கும். அந்த மாதிரி காஞ்சிருக்கக்கூடிய அடிப்பகுதியும் கிள்ளி எடுத்துடணும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்தாக்க இந்த புதினா தழை பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ரொம்ப நாளைக்கு பதினஞ்சு நாள் வரையும் கெடாமல் வாடி போகாமல் அப்படியே இருக்கும். ஃபஸ்ட்டு புதினாவை வாங்கிட்டு வந்தோடனே பழுப்பாக இருக்கக்கூடிய இலைகள், அதே போல் காய்ந்த இலைகள் இதெல்லாம் எடுத்துடணும். அதுக்கப்புறமே இதை டப்பாவில் நம்ம ஸ்டோர் பண்ணணும். டப்பாவில் ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி டப்பா வச்சுருந்தாக்கா பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா சாதாரணமாக நம்ம வீட்டில் எந்த டப்பாவில் ஸ்டோர் பண்ணுறோமோ அதிலே நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதுக்கு இதுக்கு மேலே என்ன செய்யணும் அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு ஒரு ஒரு பேப்பர் போட்டுக்கணும். ஒரு பேப்பர் போட்டுட்டு அந்த பேப்பருக்கு மேலே இந்த புதினா இலைகளை வந்து நம்ம வைக்கணும்.
புதினா இலைகள் எல்லாத்தையும் வச்சுட்டு அதுக்கும் மேலே ஒரு பேப்பர் போட்டு இந்த டப்பாவை க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். பொதுவாகவே பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம டிஷ்யூஸ் யூஸ் பண்ணுவோம். எல்லா வீட்லேயும் நம்ம டிஷ்யூஸ் அவைலபிளாக இருக்குமான்றது டவுட்டு தான். அதுக்கு தான் இன்றைக்கி பேப்பர் வச்சு சொல்லியிருக்கேன். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பு. கட்டாயமாக செய்து பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்னு. இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம எல்லாத்துக்கும் ரொம்ப தேவையான டிப் இது. நகம் வெட்டக்கூடிய நகை வெட்டி இருக்குது பார்த்தீங்களா? அது பார்த்தீங்க அப்படின்னாக்கா சில நேரம் வந்து வெட்டவே வெட்டாது. அதாவது கொஞ்ச நாள் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அதில் இருக்கக்கூடிய ஷார்ப்னஸ் வந்து போயிடும். அந்த மாதிரி டைமில் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஒரு முட்டை ஓடு எடுத்துக்கிட்டு நம்ம நகத்தை எப்படி எப்படி கட் பண்ணுறோமோ அதே போல் இந்த முட்டை ஓடை கட் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணுறனால பார்த்திங்கன்னா அந்த நகம் வெட்டி பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல கொஞ்சம் ஷார்ப்பாயிரும். அதுக்கப்புறம் இன்னுமே கொஞ்ச நாளைக்கு இதை நம்ம நல்லா யூஸ் பண்ணலாம். அதே போல் இன்னொரு டிப் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய கத்திரிக்கோல் தான். இந்த கத்திரிக்கோல் வந்து கொஞ்ச நாள் ஆச்சு அப்படின்னாக்கா அந்த ஷார்ப் வந்து நமக்கு குறைஞ்சிரும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஒரு முட்டை ஓடு எடுத்து அதில் வந்து கட் பண்ணி கட் பண்ணி நம்ம கொஞ்சம் வச்சோம் அப்படின்னாக்கா இது வந்து இன்னுமே கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நாள் வச்சு இதை நம்ம நல்லா யூஸ் பண்ணலாம். இந்த டிப் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க அடுத்த டிப் பார்ப்போம். குக்கரில் பூரி சுட முடியுமா? இந்த புதுவிதமான ஐடியாவை இப்போ எப்படின்னு பார்க்க போகிறோம். நாம் எப்போவுமே பூரிக்கு எப்படி மாவு பிசைவோமோ அதே போல் மாவு பிணைஞ்சிட்டு அதை சின்ன சின்ன பூரியாக தட்டி வச்சுக்கணும். இப்போது வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குக்கர் அதை எடுத்துக்கிட்டு குக்கர் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் ரொம்ப கொஞ்சோண்டு ஆயில் சேர்க்க போகிறோம். வீட்டில் சமையல் எண்ணெய் கொஞ்சமாக தான் இருக்குது. இந்த சமயத்தில் எப்படி பூரி செய்கிறது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த சூப்பரான டிப்பு. ஒரு ஐம்பதுலேருந்து எண்பது எம்எல் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தா போதுமானது. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே தேய்ச்சி வச்சுருக்க பூரி எடுத்து ஒன்று ஒன்றா போட்டு இதில் சுட வேண்டியதான். பொதுவாகவே நம்ம பூரி போட்டால் எப்படி போடுவோம்? பெரிய வானல்ல அகலமான பாத்திரத்தில் போடுவோம். அப்படி இல்லாமல் ஒரு குறுகலான பாத்திரத்தில் போடுறனால, அதுவும் இல்லாமல் ஒரு அடிக்கனமான பாத்திரம் இது, அதனால் பார்த்திங்கன்னா சூடு வந்து ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். அதே போல் சீக்கிரம் சீக்கிரமாகவும் பூரி இதில் நம்ம செஞ்சிடலாம். வீட்டில் ஆயில் கம்மியாக இருக்க சமயத்தில் நம்ம பூரி போட்டோம்னு நினைக்கும் போது இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் பூரி பார்த்தோம் அப்படின்னாக்கா எப்படி நம்ம வானலில் போட்டோமோ அதே போல் ஒரு டேஸ்ட்டு, அதே போல் உப்பிட்டு அழகாக வந்திருக்குங்க. மாவை உள்ளே போடும்போது நல்லா ஃப்ளேம் ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஃப்ளேமை குறைச்சிட்டு ரெண்டு சைடும் திருப்பி விட்டு எடுக்கணும். இதில் முக்கியமானது என்ன அப்படின்னாக்கா இந்த மாவு தேய்க்கும் போது நம்ம குக்கருடைய சைஸ்க்கு ஏற்றாப்புல சின்ன சின்னதாக தேய்ச்சிக்கணும். அப்போ தான் பூரியும் உப்பெல்லாம் வரும். குக்கரில் சுட்ட பூரி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், பூரி ரொம்ப சாஃப்டாக இருக்குது. பிக்கும் போதே டக்குன்னு பிக்கிறதுக்கு வருது. அதே போல் ரெண்டு லேயராகவும் இருக்குது. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. வானலில் செஞ்சால் என்ன மாதிரி டேஸ்ட் கிடைக்குமோ அதே போல் இந்த குக்கரில் செஞ்ச டேஸ்ட்டும் இருந்துச்சுங்க. நீங்கள் அவசியம் இது செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட் ஸ்டெப் போவோம். சில நேரம் சப்பாத்தி போடும்போது நமக்கு மாவு வந்து அதிகமாயிரும். அந்த ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவோம். வச்சுட்டு நம்ம உடனே எடுத்து சுடணும் அப்படின்போது சுட முடியாது, கல் மாதிரி இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம என்ன செய்யறது அப்படின்னாக்கா ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் நாம் வச்சுருக்க இந்த மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே ஒரு மூடி போட்டு உள்ளே வச்சிடணும். வச்சு இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் இதை அப்படியே நம்ம வச்சுருக்கணுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமே இதை நம்ம திறந்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
புதுசாக மாவு பிணைஞ்சா எப்படி இருக்குமோ அதே போல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதில் நம்ம சப்பாத்தி, ரொட்டி, பூரி எது வேணாலும் போட்டுக்கலாங்க. பாருங்கள், பிச்சு காட்டுறேன். பிக்கும் போது ரொம்ப சாஃப்டாக வருது. இதே மாவை ஃப்ரிட்ஜிலேருந்து எடுக்கும் போது எவ்வளோ ஹார்டாக இருந்துச்சு, இப்போ சூப்பராக சாஃப்டாக இருக்குது. இந்த டிப்ஸ் எல்லாமே நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. Thank you for.